IVF பண்ணுறதுக்கு காரணம் வந்து அவங்க கர்ப்பையில் ஏதாவது கட்டி இருக்கலாம், கர்ப்பையில் ஆப்ரேஷன் பண்ணி கருத்தரிச்சிருக்கலாம், இல்லை அவங்களுக்கு ரெண்டு கருவா நின்று இருக்கும், ட்வின்ஸ் ப்ரெக்னன்சியாக இருக்கும். ஒன்ஸ் அவங்க கன்சீவ் ஆயிட்டாங்கன்னா அந்த கன்செப்ஷன் எப்படி நம்ம ப்ரெக்னன்சி எப்படி எடுத்துகிட்டு போகிறதுன்றது அவங்களோட பேஸ் லைன் டேட்டா பொறுத்து தான் இருக்குது. முன்னாடி அபார்ஷன் ஆயிருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அந்த இன்ஜெக்ஷன்ஸ் வேண்டியிருக்கும். தவிர IVF மூலமாக கன்சீவ் ஆனவங்க எல்லாருமே பொதுவாக கம்ப்ளீட்டாக பெட் ரெஸ்ட்ல இருக்கணும் டெஃபினட்டாக கிடையாது. IVFன்ற ட்ரீட்மெண்ட் பண்ணி கன்சீவ் ஆகிறதுக்கு தான் அது ஒரு ஸ்டெப், தவிர கன்சீவ் ஆனதுக்கப்புறம் அது ஒரு ப்ரெக்னன்சி தான். டெஃபினட்டாக 50 வயசுக்கு மேலே நம்ம இவ்வளோ ஸ்ட்ரெயின் பாடி மேலே போடுறது வைஸ் டிசிஷனாக இருக்காது. கர்ப்பை இல்லாதவங்க நம்ம வரும்போது அதுக்கு இப்போதைக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் வந்து வாடகை தாய் தான்.
ஓகே.
ஓகே, பட் இர்ரெகுலர்ன்றது ஒரு 10 days, 5 days, 10 days plus minus ஒன்றும் பிரச்சனை இல்லை. 2 மாதம் வரல, 3 மாதம் வரலன்னா தான் அது.
IVF சிகிச்சை ஸ்டார்ட் பண்ணி குழந்தை நின்றுச்சு அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஸ்டெப்பு இறங்கக்கூடாது, ஏறக்கூடாது, ரொம்ப நடக்கக்கூடாது, வெயிட் தூக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது ஆக்சுவலாக நார்மல் டெலிவரிக்கு உள்ளவங்களுக்குமே சொல்லுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து ரொம்ப நடக்காதீங்க, வெயிட் தூக்காதீங்க அப்படின்னு ஸ்டார்ட் சொல்றது தான். ஆனால் அந்த செயற்கை கருத்தரித்தல் மூலமாக வர்றவங்களுக்கு வந்து இன்னும் வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன் அதிகமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. அது எதனால மேம்?
ரெஸ்ட்ரிக்ஷன் ஆக்சுவலாக கிடையாதுங்க. There's absolutely no restriction.
Okay. Okay.
See, the reason why we are doing IVFன்னு பொறுத்து இருக்கு. ஒரு ஒருத்தவங்களுக்கு காரணம் IVF பண்ணுறதுக்கு காரணம் வந்து அவங்க கர்ப்பையில் ஏதாவது கட்டி இருக்கலாம், கர்ப்பையில் ஆப்ரேஷன் பண்ணி கருத்தரிச்சிருக்கலாம், இல்லை அவங்களுக்கு ரெண்டு கருவா நின்று இருக்கும், ட்வின்ஸ் ப்ரெக்னன்சியாக இருக்கும். ஒன்ஸ் அவங்க கன்சீவ் ஆயிட்டாங்கன்னா அந்த கன்செப்ஷன் எப்படி நம்ம ப்ரெக்னன்சி எப்படி எடுத்துகிட்டு போகிறதுன்றது அவங்களோட பேஸ் லைன் டேட்டா பொறுத்து தான் இருக்குது. அவங்களுக்கு ஆல்ரெடி சில பிரச்சனைங்க இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு ரெஸ்ட் வேண்டியிருக்கும். முன்னாடி அபார்ஷன் ஆயிருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அந்த இன்ஜெக்ஷன்ஸ் வேண்டியிருக்கும். தவிர IVF மூலமாக கன்சீவ் ஆனவங்க எல்லாருமே பொதுவாக கம்ப்ளீட்டாக பெட் ரெஸ்ட்ல இருக்கணும் டெஃபினட்டாக கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தவங்க IVF பண்ணுற ரீசன் வந்து அவங்க ஹஸ்பண்டோட ஸ்பெர்ம் கவுண்ட் கம்மியாக இருக்குது, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, யூட்ரஸ் ஓவரிஸ் எல்லாம் நார்மலாக இருக்குது. IVF பண்ணதுக்கு காரணமே இண்டிகேஷனே வந்து அவங்க மேல் ஃபேக்டர் ஸ்பெர்ம் கவுண்ட் கம்மினா அவங்களுக்கு எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷனும் இருக்காது. அவங்க ஆஸ் யூஷுவல் இருக்கலாம், நார்மல் ஆக்டிவிட்டி பண்ணலாம், நார்மல் டயட் சாப்பிடலாம், ஆஃபீஸுக்கு போகலாம், பஸ்ஸில் போகலாம். ஸோ எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. அவங்களுக்கு கன்சீவ் ஆறது தான் தடங்கலாக இருந்தது தவிர ஒன்ஸ் அவங்க ப்ரெக்னென்ட் ஆயிட்டாங்கன்னா it's absolutely a normal pregnancy தான். நார்மல் டெலிவரி can happen டெஃபினட்டாக. நான் IVF ப்ரெக்னன்சினா சிசேரியன் தான் டெஃபினட்டாக கிடையாது. பட் அந்த தாட் ப்ராசஸ் எங்கேருந்து வருதுன்றது எனக்கு நல்லா புரியுது. ஏன்னா பொதுவாக IVF பண்ணுறவங்க நிறைய பேர் வந்து ஓல்டர் ஏஜ் குரூப்பாக இருப்பாங்க. அந்த ஏஜ் குரூப்புக்கு தான் யூஸ்வலாக IVF தேவைப்படும். 35 வயசுக்கு மேலே, 40 வயசில் IVF பண்ணுறது, அவங்களுக்கு ஆல்ரெடி சில சர்ஜரிஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஜென்ரலாக IVF pregnancies பண்ணுற டெமோகிராஃபிக் குரூப்பே அந்த காம்ப்ளிகேஷன் இருக்கிறவங்க தான். ஸோ அவங்களுக்கு சிசேரியனும் தேவைப்படும். ஸோ ஐவிஎஃப்னா சிசேரியன் அப்படின்னு செட் ஆயிடுச்சு தவிர அது டெஃபினட்டாக கிடையாது. ஸோ நார்மலாக நார்மல் டெலிவரி, நார்மல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணிட்டு நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்குது.
ஆனா மோஸ்ட்லி ஐவிஎஃப்னாலே வந்து அது நீங்க சொன்ன மாதிரி சிசேரியன் மூலமா தான் முடியும் அப்படின்ற மாதிரியா தான் வெளியில நிறைய பேரோட டாக் இருக்கு. ஆனா நீங்க சொல்றீங்க சுகப்பிரசவத்துக்கு வந்து இதுல நிறைய சாத்தியம் இருக்கு. அப்ப சுகப்பிரசவம் பண்ணணும் அப்படின்னா நம்ம என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கவனம் செலுத்தணும் மேம்?
ஐவிஎஃப்ன்ற ட்ரீட்மெண்ட் பண்ணி கன்சீவ் ஆகிறதுக்கு தான் அது ஒரு ஸ்டெப் தவிர கன்சீவ் ஆனதுக்கப்புறம் அது ஒரு ப்ரெக்னன்சி தான்.
Okay
Okay, so urine test positive ஆயிடுச்சு, பிளட் டெஸ்ட் பாசிட்டிவ் ஆயிடுச்சு, ஒருத்தவங்க ப்ரெக்னென்ட் அப்படின்னு டிசைட் ஆயிடுச்சுன்னா அப்புறம் அவங்களோட ப்ரெக்னன்சி ஜேர்னி எப்படி இருக்கும்ன்றது depends on their physical factors தான். அவங்க ஏஜ் என்ன, அவங்களுக்கு ப்ரீவியஸ் காம்ப்ளிகேஷன் என்ன, அது சிங்கிள் ப்ரெக்னன்சியா ட்வின் ப்ரெக்னன்சியா, அவங்களுக்கு ஏதாவது மெடிக்கல் காம்ப்ளிகேஷன்ஸ் ஆல்ரெடி இருக்கா, ஆல்ரெடி பிபி சுகர் ஏதாவது இருக்கா, இந்த டேட்டா வச்சு தான் அவங்களோட ப்ரெக்னன்சி எப்படி போகும்ன்றது டிசைட் ஆகும். ஸோ அவங்களுக்கு எந்த காம்ப்ளிகேஷனும் இல்லை, யங்கர் ஏஜ்க்கு singleton pregnancy, BP sugar, thyroid எதுவும் இல்லைன்னா அவங்க நார்மலாக ஒரு நேச்சுரலாக ப்ரெக்னென்ட் ஆனால் எப்படி அந்த ப்ரெக்னன்சியை கொண்டு போவோமோ அதே மாதிரி தான் கொண்டு போகணும். அதாவது 3 மாதம் ஓரளவுக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருக்கணும், அதுக்கப்புறம் வாக்கிங் ஸ்டார்ட் பண்ணலாம், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ஸ்டார்ட் பண்ணலாம், யோகா ஸ்டார்ட் பண்ணலாம், ப்ரெக்னன்சி எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், வாக்கிங் போகலாம், ஸ்டெப்ஸ் ஏறலாம். நார்மலாக இருந்துட்டு அவங்களுக்கு நார்மல் டெலிவரி கூட ஆகும். ஸோ ஒரு 35 or 36 years lady pregnant ஆன IVF மூலியமாகவும் சரி, இல்லை நார்மலாக கன்சீவ் ஆனாலும் சரி, அவங்களுக்கு ஆல்ரெடி ப்ரீ எக்ஸிஸ்டிங் காம்ப்ளிகேஷன் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஒரு ஒரு ஸ்டெப்லையும் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும். ஸோ ஒன்ஸ் கன்சீவ் ஆயிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த ஐவிஎஃப்ன்ற பார்ட் வந்து ஒரு டிலீட் பண்ணிட்டு அவங்க ப்ரெக்னன்சியில் என்னென்ன இஷ்யூஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அண்ட் ஜேர்னி இருக்கும்.
ஓகே மேம், இப்போ பொதுவா ஒரு பெண் வந்து இந்த வயசு வரைக்கும் தான் கன்சீவ் ஆக முடியும் அப்படின்னா அது எந்த ஏஜ் வரைக்கும் மேம்? அந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள் இருக்கு மேம் அதுல?
சி, நேச்சர்னு பார்த்தோன்னா அந்த கருமுட்டையோட தரிக்கிற தன்மை, பேபி ஹெல்த்தியாக இருக்கணும், ப்ரெக்னன்சி ஈஸியாக இருக்கணும்னா ஒரு 20 to 30 இயர்ஸில் தான் அந்த எக்கோட ஹெல்த் நல்லாயிருக்கும். 30 வயசுக்கு தாண்டியாச்சுன்னா அவங்க எக்கோட குவாலிட்டி அண்ட் எக்கோட என்ன ஜெனட்டிக் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் அதிகமாகிட்டே வரும். இப்போ ஜென்ரலாக 40 இயர்ஸுக்கு மேலே நேச்சுரல் கன்செப்ஷன் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். 45க்கு மேலே நியர்லி இம்பாசிபிள். அதாவது எக்கெல்லாம் ஆல்மோஸ்ட் மெனப்பாஸ் ஸ்டேஜ் வந்ததுனால அந்த 45 கழிச்சு natural pregnancy is nearly impossible. So 40 வரைக்கும் natural pregnancies are possible. And 50க்கு மேலே ஈவன் ட்ரீட்மெண்ட் மூலிமா கூட 50 வயசுக்கு மேலே ப்ரெக்னன்சி வச்சுக்கிறது அவ்வளோ அட்வைசபிள் கிடையாது. அண்ட் ஆஸ் அ ஃப்ரெட்டர்னிட்டி நாங்கள் மெடிக்கல் ஃபீல்டில் 50 வயசுக்கு மேலே அவ்வளோவா என்கரேஜ் பண்ணுறதில்ல கன்செப்ஷனுக்கு.
ஓகே. ஆனா 50 வயசுக்கு மேல வர்றவங்க இருக்காங்களா மேம்? IVF ட்ரீட்மெண்ட்டுக்காக வர்றவங்க இருக்காங்க.
சி, ஒரு சில சூழ்நிலை அவங்கள கொண்டு வருது. சம்டைம்ஸ் டெத் ஆஃப் அ சைல்டோ சில இஷ்யூஸ்னால அவங்க வந்து டிஸ்கஷன் இருக்கும். பட் ரெக்கமெண்டேஷன் வந்து
அந்த மாதிரி சாத்தியமான கேசஸ் இருக்கா மேம்?
சி, நம்ம நியூஸ்ல நீங்க இன்டர்நெட் பார்த்தீங்கன்னா இருக்கும் 65 years, 67 years. But நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த குழந்தைய அந்த ஏஜ்ல அவங்க பிறந்தாங்கன்னா அந்த பாப்பா வளர வளர சோஷியலாக நிறைய இஷ்யூஸ் இருக்கும் இல்லை? So as a field, as a medical fraternity, நாங்கள் 50 வயசுக்கு மேலே என்கரேஜ் பண்ணுறது அவ்வளோ இல்லை.
கண்டிப்பா.
பட் ரிக்வெஸ்ட் இருக்கு. ஒருத்தரோட சூழ்நிலை டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அவங்களோட ப்ராப்ளம்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரிக்வெஸ்ட் இருக்கும். பட் கவுன்சில் பண்ணி we have to talk about it.
So ஒரு மருத்துவரா அந்த மாதிரி வர கேஸ்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய அட்வைஸ் என்னவா இருக்கும் மேம்? ஒரு 50க்கு மேல வர்றாங்க, ட்ரீட்மெண்ட்டுக்கு வரணும்னு ஆசைப்படுறாங்கன்னா, ஸோ அவங்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய அட்வைஸ் என்னவா இருக்கும் மேம்?
See, பாடி வந்து ப்ரெக்னென்சியை தாங்குற சக்தி இருக்கணும் இல்லை? ஸோ ப்ரெக்னென்சின்றது it's a huge stress on the body. அதாவது பிளட் வால்யூம் ஆல்மோஸ்ட் டபுள் ஆகும், ஹார்ட் ரேட் இன்க்ரீஸ் ஆகும், லங் மேலே ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும், கிட்னி மேலே ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த பாடி வந்து அந்த 9 மந்த்துக்கு இந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை தாங்கி எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கான்னு நம்ம பார்க்கணும். டெஃபினட்டாக 50 வயசுக்கு மேலே நம்ம இவ்வளோ ஸ்ட்ரெயின் பாடி மேலே போடுறது வைஸ் டிசிஷனாக இருக்காது. ஸோ ப்ரெக்னென்சி காம்ப்ளிகேஷன்ஸும் ரொம்ப அதிகமாக இருக்கும். ப்ரெக்னென்சி பிபி ரொம்ப ஹையாக இருக்கலாம், ப்ரெக்னென்சி டயபெட்டிஸ் வரலாம். ஸோ ப்ரெக்னென்சியும் ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்கும் அண்ட் பாடி மேலே போடுற ஸ்ட்ரெஸ்ஸும் ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி டிஸ்கஷன் தான் யூஸ்வலாக இருக்கும் பேஷண்ட்ஸோட. So we discuss and then decide what to do. So individual பேசிஸில் தான் நம்ம டிசைட் பண்ணணும்.
மேம், இப்போ ஒரு 23, 25 அந்த ஏஜ்லேயே மேரேஜ் பண்ணிட்டு ஒரு 2 இயர்ஸ் குழந்தை இல்லைன்னா கூட உடனே IVF ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு வர்றாங்க. ஸோ அந்த மாதிரியான இப்போ வர கேசஸ்க்கு வந்து நீங்கள் வந்து இல்லை கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கன்னு அட்வைஸ் கொடுப்பீங்களா, இல்லை நீங்கள் IVF ட்ரீட்மெண்ட்டே ப்ரிஃபர் பண்ணி?
கண்டிப்பா வந்து the decision வந்து to go for any treatment வந்து மெடிக்கலாக தான் இருக்கணும். அதாவது IVF வந்து எடுத்தான் கவுத்தான் பண்ணுற ட்ரீட்மெண்ட் கிடையாது.
ஓகே
It has to go step wise தான். ஸோ பேஸ் லைனாக ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பண்ணி எங்கே இஷ்யூ இருக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணணும், அதை சால்வ் பண்ண ட்ரை பண்ணணும். அண்ட் then வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கா, அவங்க எக் குவாலிட்டி நல்லா இருக்கா, டியூப்ல எதுவும் பிளாக் இல்லையா, அவங்க ஸ்பெர்ம் குவாலிட்டி நல்லா இருக்கான்னு ஸ்டெப் ஸ்டெப்பாக பண்ணிட்டு தான். இமீடியட்டாக IVF பண்ணுறது is not a wise decision. ஒருத்தவங்களுக்கு IVF பண்ணுறோன்னா அது கண்டிப்பாக நெசசரியாக, அவங்களுக்கு அவசியமாக, வேறு சிம்பிள் ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் நம்ம ட்ரை பண்ணிட்டோமா, அது எதுவும் ஒர்க் அவுட் ஆகலையான்னு பார்த்துட்டு தான் it has to be a step wise decision only.
Okay. நீங்க பேசும்போது இந்த ஃபெலோப்பியன் டியூப் பிளாக் பத்தி சொன்னீங்க. அதை பத்தி எங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
Correct.
அதனால என்னென்ன பிரச்சனைகள் வருது, எதனால மேம் வந்து அந்த குழந்தையின் கரு நிக்கிறதுன்றது தடைபடுது, அதனால எதுவும் தடைபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா மேம்?
சி, கருக்குழான்றது ஒரு பைப் மாதிரி, ஒரு 10 சென்டிமீட்டருக்கான பைப். அந்த கருமுட்டை உருவார இடத்துக்கும் கர்ப்பைக்கும் நடுவில் இருக்கிற ஒரு பைப் அது. அந்த பைப்பில் தான் கருமுட்டை வந்து கர்ப்பைக்கு வந்து சேரும். ஸோ அந்த கருக்குழா அடைப்பு வந்து நிறைய ரீசன்ஸ்னால வரலாம். ஒரு சில டைம் சின்ன வயசுல ஏதாவது இன்ஃபெக்ஷன்னால, அப்பெண்டிக்ஸ் இன்ஃபெக்ஷன்னால, இல்லை ஏதாவது கர்ப்பை பக்கத்தில் ஏதாவது சர்ஜரி பண்ணதுனால, குடல் ஆப்ரேஷன் பண்ணதுனால, ஸோ வேரியஸ் ரீசன்ஸ்னால அந்த அடைப்பு ஏற்படலாம் அந்த கருக்குழால. கருக்குழாயில் அடைப்பு செக் பண்ணுறது வந்து நாங்கள் ஹெச்எஸ்ஜின்னு ஒரு டெஸ்ட் மூலியமாக பண்ணுவோம். அதாவது கீழே இருந்து டை செலுத்தி ரெண்டு பக்கமும் ஃப்ரீயாக வருதான்றது எக்ஸ்ரே எடுத்து பார்ப்போம். இல்லைன்னா லேப்ரோஸ்கோபி மூலியமாக கூட அந்த கருக்குழா அடைப்பு செக் பண்ணலாம். கருக்குழா ரெண்டு கருக்குழாலையும் அடைப்பு இருந்ததுன்னா அப்போ இயற்கையாக நிற்கிறது ரொம்ப வாய்ப்பு கம்மி. ஏன்னா அந்த கருமுட்டை இருக்கும், கர்ப்பை நல்லா இருக்கும், பட் அந்த எக் அங்கே ட்ராவல் பண்ண முடியாதனால கன்சீவ் ஆகாமல் இருப்பாங்க. ஸோ அந்த பைலாட்ரல் டியூபல் பிளாக்ன்ற சுச்சுவேஷனில் IVF தான் ஒரே ஆப்ஷனாக இருக்கும்.
ஓகே. இப்போ அதை எப்படி மேம் அந்த பிளாக் கிளியர் பண்ணிட்டு தான் நீங்கள் அந்த சிகிச்சையை கொடுப்பீங்களா மேம்? இல்லை அது பிளாக் அது பார்த்துட்டு இருந்தாலும் நீங்கள் சிகிச்சை வந்து?
பிளாக்கு கிளியர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஃபெலோப்பியன் டியூப்ன்றது 1 மில்லிமீட்டர் 2 மில்லிமீட்டர் டயா தான். ஸோ அதை கிளியர் பண்ணுறது யூஸ்வலாக ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். ஸோ அதை பைபாஸ் பண்ணி கண்டிப்பாக male factor infertility and tubal factor, இந்த ரெண்டு ஃபேக்டர்ஸுக்கு நாங்கள் IVF பண்ணும்போது கண்டிப்பாக நார்மல் டெலிவரிக்கு நிறைய, again depends on the age.
அப்போ அந்த மாதிரி கேசஸ்க்கு நார்மல் டெலிவரி ஆக வாய்ப்பு இல்லைல்ல மேம்? Okay okay
அவங்க ஏஜ் வந்து அதான் ப்ரெக்னென்சி ஓட ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் தகுந்த மாதிரி தான் நாங்கள் பார்க்கணும். 30 வயசு, 20 வயசு, 30 வயசுக்குள்ளே இருந்தால் கண்டிப்பாக நார்மல் டெலிவரி ட்ரை பண்ணலாம்.
மேம், இப்போ ஆக்சுவலாக வந்து ரொம்ப ரேர் தான். அதாவது இந்த பெண் கர்ப்பப்பை இல்லாமல் இயற்கையாகவே இருக்கிற பெண்கள் வந்து ரொம்ப கம்மி தான்.
சரி.
ஸோ இருந்தாலும் அந்த மாதிரி கேசஸ் உங்கள்கிட்ட வர்றாங்களா மேம்? அவங்களுக்கு நம்ம IVF மூலமாக ஏதாவது சிகிச்சை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கா மேம்?
கர்ப்பை இல்லாதவங்க நம்ம வரும்போது அதுக்கு இப்போதைக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் வந்து வாடகை தாய் தான்.
Okay
okay, uterine டிரான்ஸ்பிளான்ட்ன்றது இப்போ ரொம்ப இப்போ பண்ணுறாங்க, இந்தியாவில் பண்ணுறாங்க, பூனாவில் ஒரு டாக்டர் பண்ணுறாரு, நிறைய சக்ஸஸ் வருது. But it's still in a lot of research stage தான். ஸோ பண்ணுறவங்க எல்லாருக்குமே யூட்ரஸ் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி அது கண்டிப்பாக அது ஒர்க் ஆகும், கன்சீவ் ஆகும், ப்ரெக்னன்சி தாங்கக்கூடிய அளவுக்கு அந்த பாடி அந்த யூட்ரஸ் ஏற்றுக்கோன்றது இன்னுமே ரிசர்ச் ஸ்டேஜில் தான் இருக்குது.
okay
But it is being done.
okay
But general பாப்புலேஷனுக்கு வந்து எங்ககிட்ட எந்த ஆப்ஷனும் இல்லை எக்ஸப்ட் வாடகை தாய் தான்.
okay
so of course வாடகை தாய் இப்போ நிறையா லீகாலிட்டிஸில் இருக்குது, நிறையா கவர்மெண்ட் ரூல்ஸ் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்குது. பட் அதுதான் ஒரே ஆப்ஷனாக இருக்கும். ஏன்னா யூஸ்வலாக யூட்ரஸ் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கூட ஓவரிஸ் நல்லா இருக்கும். ஸோ IVF மூலிமா, வாடகை தாய் மூலிமா ப்ரெக்னென்சி அவங்க தான் ஜெனட்டிக் பேபி அவங்க வச்சுக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது.
ஓகே மேம், இப்போ IVF ட்ரீட்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை நேச்சுரலாக கருத்தரிக்கலாக இருக்கட்டும், அந்த ஆரம்ப கட்டத்தில் வந்து அவங்க என்னென்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கணுன்றத ஒரு தெளிவு இருக்கணும்ல மேம்? ஸோ என்னென்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கலாம் மேம்? எதை மேம் தவிர்க்க வேண்டிய உணவுகள் என்னென்ன மேம்?
டயட் அண்ட் ப்ரெக்னன்சி வந்து யூஸ்வலாக பிஃபோர் கெட்டிங் ப்ரெக்னென்ட்டே வெயிட் வந்து நார்மல், BMI நார்மலாக வச்சுக்கோங்க, ஓவர் வெயிட்டாக இருக்காதீங்க, ஹெல்த்தி ஃபுட்டாக சாப்பிடுங்கன்ற மாதிரி சொல்லுவோம். அண்ட் ஃபர்ஸ்ட் 3 மந்த்ஸுக்கு வந்து ஜென்ரலாக டேப்லெட்ஸ்ன்னு சாப்பிட்டீங்க பார்த்தீங்கன்னா ஃபோலிக் ஆசிட் அடிக்குட்டாக இருக்கணும். நேச்சுரல் சோர்சஸ் ஆஃப் ஃபோலிக் ஆசிட்னா யூஸ்வலாக க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ் எல்லாத்துலேயுமே ஃபோலிக் ஆசிட் இருக்கும். ஸோ அதை மாத்திரம் நம்புறதுல நாங்கள் ஃபோலிக் ஆசிட் டேப்லெட்டும் யூஸ்வலாக கொடுக்குறோம். தேர்ட் மந்த்லேருந்து நார்மல் ஹெல்த்தி டயட் எடுத்துக்கணும், நிறைய வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கணும், 1 or 2 servings of fruits எடுத்துக்கணும், நட்ஸ் எடுத்துக்கணும். டபுள் மடங்காக சாப்பிடணும்னு கண்டிப்பாக அவசியம் இல்லை. அவங்க யூஸ்வலாக சாப்பிட்ற ஹெல்த்தி டயட், பட் ஜங்க் ஃபுட்டோ இல்லை ரொம்ப ஸ்வீட்ஸோ சாக்லேட்ஸோ அவாய்ட் பண்ணணும். Pregnancy diabetes we are seeing quite often. So அந்த டயபெட்டிஸ் தடுக்கணும்னா நம்ம even before getting pregnancy diabetes diagnose பண்ணுறதுக்கு முன்னாலே டயட்டில் கொஞ்சம் ஸ்வீட்ஸ், சாக்லேட், ஸ்வீட் ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் ரிஸ்ட்ரிக்ட் பண்ணியாச்சுன்னா அவங்க ப்ரெக்னன்சி டயபெட்டிஸ் வராமல் அவங்க சேஃப் கார்ட் பண்ணிக்கலாம்.
ஆக்சுவலாக எல்லார்கிட்டையுமே உள்ள ஒரு இன்னொரு டாக் என்ன அப்படின்னா, அன்னாசி பழம் சாப்பிடக்கூடாது, பப்பாளி பழம் சாப்பிடக்கூடாது, ஹீட்டை உடம்பு சூடாக்கக்கூடிய பொருட்களை நீங்கள் வந்து தவிர்க்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம எந்தெந்த மாதிரியான டைம்ல ஃபாலோ பண்ணணும் மேம் கன்சீவாக இருக்கிறவங்க?
எந்த ஃபுட்டாக இருந்தாலும் இன் லிமிட்டட் குவான்டிட்டிஸ் எடுத்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே.
நீங்கள் சொல்கிற பப்பாயா, பைனாப்பிள் 1 or 2 பீசஸில் ஒன்றும் ஆகிட போகிறது இல்லை. ஸோ பை சான்ஸ் சாப்பிட்டாச்சு, இல்லை ஏதோ தெரியாமல் சாப்பிட்டாச்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ அது சாப்பிட்டா ப்ரெக்னன்சிக்கு ப்ராப்ளம் அந்த மாதிரிலாம் டெஃபினட்டாக கிடையாது. எல்லாமே லிமிட்டட் ஹெல்த்தி குவான்டிட்டிஸில் சாப்பிட்டா ஒன்றும் பிரச்சனையும் இல்லை.
ஆக்சுவலாக அந்த அன்னாசி பழம் பப்பாயா சாப்பிட்டா கருக்கலைப்பு நடக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்களே, அது உண்மைதானா மேம்?
அந்த அளவுக்கு கிலோ மல்டிபிள் கிலோஸ்ல இருந்து சாப்பிட்டா தான் அதில் வந்து அந்த அபார்ஷனுக்கான கெமிக்கல்ஸ் இருக்குது. நம்ம சாப்பிட்ற 1 பீஸ் 2 பீஸில் இல்லை. அந்த பப்பாயா சாப்பிட்டு அபார்ஷன் ஆனோன்னா அது கிலோ கணக்கில் சாப்பிட வேண்டியிருக்கும்.
ஓகே.
ஸோ 1 or 2 பீசஸில் there is no problem.
Okay ma'am, இப்போ அதே மாதிரி வந்து இப்போ எப்படி IVF ட்ரீட்மெண்ட்டுக்காக இருக்கட்டும், இல்லை நேச்சுரல் கன்சீவாக இருக்கட்டும், எல்லாமே அந்த ஸ்டார்டிங்கில் என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும்னு சொல்கிறீங்க, அதே மாதிரி டெலிவரி சமயத்தில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்லாம் என்னென்ன மேம்?
IVF ப்ரெக்னன்சியாக இருக்கட்டும், இல்லை நார்மல் டெலிவரியாக இருக்கட்டும், நார்மல் ப்ரெக்னன்சியாக இருக்கட்டும், மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர் வந்து பேபி மூமெண்ட்ஸ் ரொம்ப முக்கியமாக கவனிச்சுக்கணும். ஸோ ஒன்ஸ் ப்ரெக்னென்ட் ஆனால் it is a normal pregnancy தான். ஸோ ப்ரெக்னன்சியில் வந்து முக்கியமான ஃபேக்டர் வந்து பேஷண்ட்டை பொறுத்த வரைக்கும் பேபி மூமெண்ட்ஸ் ரொம்ப முக்கியமாக கவனிச்சுக்கணும். யூஸ்வலாக மூமெண்ட் சார்ட்டிங் ஏதாவது பண்ண சொல்லுவோம், இல்லை ஏதாவது நிறைய ஆப்ஸ் இருக்குது, ஆப்ஸ் மூலியமாக மூமெண்ட்ஸை கவனித்து மானிட்டர் பண்ணிட்டு இருக்கணும். ஸோ அவங்க சைட்லேருந்து இதுதான் மெயின் ஃபேக்டர் அவங்க பண்ணணும். நார்மல் டெலிவரி ட்ரை பண்ணுறவங்க ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி மெயின்டைன் பண்ணணும், எக்ஸசைஸ் பண்ணணும், யோகா பண்ணணும். அண்ட் மற்றதெல்லாம் வந்து யூஸ்வலாக மந்த்லி செக்கப் கரெக்டாக பண்ணிக்கணும். அவங்க மெயினாக நாங்கள் செக்கப் பண்ணுறதே வந்து ப்ரெக்னன்சி பிபி இல்லை ப்ரெக்னன்சியில் ஏதாவது காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கான்னு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக. நிறைய தடவை ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது ஹாஸ்பிட்டலுக்கு வந்து வந்து போகிறாங்கன்ற தவிர pregnancy is not a disease, it's not a என்ன சொல்கிறது ப்ராப்ளம் கிடையாது. பட் நாங்கள் செக்கப் வர சொல்கிறதோ இல்லை பார்க்க சொல்கிறதோ வந்து ரீசன் என்னென்னா ஏதாவது பிரச்சனைங்க இருக்கான்னு அதை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு தான். The most important thing is pregnancy BP. Pregnancy BP நம்ம ஏர்லியாக ஐடென்டிஃபை பண்ணால் நிறைய பிரச்சனைங்க, அதுக்கு பின்னால் வர பிரச்சனைங்க நம்ம அவாய்ட் பண்ணலாம். அதே மாதிரி ப்ரெக்னன்சி டயபெட்டிஸ் நாங்கள் டயக்னோஸ் பண்ணி அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தா சில காம்ப்ளிகேஷன்ஸ் அவாய்ட் பண்ணலாம். ஸோ ஹாஸ்பிட்டலுக்கு வந்து வந்து போகிறதுனால இது ஒரு வியாதின்னு எடுத்துக்க வேண்டாம். It is a normal process. But இங்கே வந்து போகிறது வந்து பிரச்சனை வராமல் தடுக்கிறதுக்கு மாத்திரம்தான்.
டெலிவரிக்கு இப்போயே நம்ம அட்மிட் ஆனதுக்கப்புறம் தண்ணி குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எதனால அது அப்படி சொல்கிறாங்க மேம்? இல்லை தண்ணி குடிக்கலாமா, அந்த மாதிரி ஏதாவது இஷ்யூஸ் இருக்கா?
தண்ணி குடிக்கலாமே, அந்த மாதிரி எந்த இஷ்யூவும் இல்லை.
ஓகே. இல்லை சில ஹாஸ்பிட்டல்ஸில் சொல்கிறாங்களே, இப்போ நம்ம போய் டெலிவரிக்கு அட்மிட் ஆகிட்டோம் அப்படின்னா டெலிவரிக்கு ஒரு 2 ஹவர்ஸ்லேருந்தே நீங்கள் தண்ணியே சுத்தமாக குடிக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்கிறாங்களே, அந்த மாதிரி ஏதோ ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கா?
அப்படின்னு எதுவும் கிடையாது. பட் லேபர் பெயின்னு வரும்போது, பிரசவ வலி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்போது ஒரு சிலவங்களுக்கு வாமிட்டிங் சென்சேஷன் வரும்.
ஓகே.
ஸோ இங்கே பெயின் தாங்கிட்டு இருக்கும்போது அந்த சைடு நாசியா வாமிட்டிங் இருந்தால் டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கணுன்றதுக்காக சில சமயம் வாட்டர் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவோம். பட் வாட்டரே குடிக்கக்கூடாதுன்னு இல்லை, ஃபியூ சிப்ஸ் ஆஃப் வாட்டர் கண்டிப்பாக எடுத்துக்கலாம்.
Okay.
One other problem is சில சமயம் நிறைய தண்ணி குடிச்சாச்சு, பை சான்ஸ் ஏதாவது சிசேரியன் தேவைப்படுது, பேபி ஏதாவது மோஷன் போயிடுச்சு, ஃபீட்டல் டிஸ்ட்ரெஸுக்கு போயிடுச்சு, சிசேரியன் தேவைப்படுதுன்னா அந்த டைமில் மயக்கம் கொடுத்து ஆப்ரேஷன் பண்ணும்போது at least 6 to 8 hours empty ஸ்டமக்கில் இருந்தால் தான் மயக்கம் கொடுக்கும் போது சேஃபாக இருக்கும்னு ஒரு தாட் ப்ராசஸில் சில சமயம் ஃபுட் ரெஸ்ட்ரிக்ட் பண்ண சொல்வோம். லிக்விட்ஸ் வந்து லிமிடெட் குவான்டிட்டிலே டெஃபினட்டாக எடுத்துக்கலாம்.
மேம், இப்போ நீங்க நிறைய ட்ரீட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியப்படுற மாதிரி இருந்த கேஸ் ஏதாவது இருக்கா மேம் நீங்க டெலிவரி பண்ணதுல?
Every delivery is special, yeah.
Okay.
Every delivery special. அதாவது இதுதான் எனக்கு இம்பார்ட்டன்ட்னு கிடையாது. So there may be a couple who's married, 20 வருஷம் கல்யாணம் ஆகி அப்போ நேச்சுரல் கன்செப்ஷனில் நான் ரீசெண்டாக பண்ணது, அவங்க ஃபர்ஸ்ட் பேபி வந்து வாடகை தாயில் நிறைய ட்ரீட்மெண்ட் பண்ணி ஒர்க் அவுட் ஆகலன்னு வாடகை தாய் மூலிமா அவங்க ஒரு பேபி இருக்குது. அவங்களுக்கு எதிர்பார்க்காம 44 இயர்ஸில் அவங்க நேச்சுரலாக கன்சீவ் ஆகி ப்ரெக்னன்சிக்கு வந்தாங்க. அது நேச்சர் எப்படி வேலை செய்யுது, இப்படி ஒரு சுச்சுவேஷன் அவங்களுக்கு வந்ததுன்றது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. And that was a very special delivery. But then every pregnancy is definitely special.
Ma'am, அந்த என்ட்ரோமெட்ரிசியஸ் அப்படின்ற அந்த சிகிச்சை முறை என்னது மேம்? அது எதுக்கு, அது எந்த விஷயத்துக்கு நம்ம செய்கிறோம் மேம்?
எண்டோமெட்ரியோசிஸ்ன்றது ஒரு மெடிக்கல் ப்ராப்ளம். அதாவது அந்த கர்ப்பையில் யூஸ்வலாக எவ்ரி மந்த் அந்த மென்ஸ்ட்ரல் பிளட் வந்து யூஸ்வலாக வெளியே பீரியடாக வெளியே வரும். ஒரு சில பெண்களுக்கு வந்து அந்த பீரியட் பிளட் வந்து வெளியே வராமல் அந்த கருக்குழா மூலியமாக ரிட்டர்ன் போய் அந்த ஓவரி கிட்ட ரத்த கட்டி மாதிரி ஃபார்ம் ஆயிட்டு இருக்கும். அந்த பிரச்சனையை தான் நம்ம எண்டோமெட்ரியோசிஸ்ன்னு சொல்கிறோம். எல்லாருக்கும் வெளியே பீரியட் வரும்போது ஒரு சிலவங்களுக்கு மாத்திரம் ஏன் ரிட்டர்ன் போகுது, ரத்த கட்டி மாதிரி ஃபார்ம் ஆகுதுன்றதுக்கு ரீசன்ஸ் எங்களுக்கு தெரியல. ஸோ மேபி என்வாயன்மெண்டல் டாக்ஸின்ஸாக இருக்கலாம், இல்லை ஏதாவது காற்றுல வர ஏதாவது டாக்ஸிக் கெமிக்கல்ஸாக இருக்கலாம். நமக்கு என்ன ரீசன்னால இந்த பிரச்சனை வருதுன்றது தெரியாது. பட் எண்டோமெட்ரியோசிஸ்ன்ற டயக்னோஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த ஓவரி கிட்ட ரத்த கட்டி மாதிரி வீங்கிட்டு இருக்கும். அண்ட் அதனால வர சிம்டம் வந்து ரொம்ப சிவியர் பெயினில் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருப்பாங்க. And fertility is another reason. So ரொம்ப சிவியர் பெயின் டியூரிங் பீரியட்ஸ் அப்படின்ற மாதிரி சிம்டமோட வரவங்களுக்கெல்லாம் நாங்கள் ஸ்கேன் பண்ணி ஒரு வேளை இது எண்டோமெட்ரியோசிஸாக இருக்குமான்றது செக் பண்ணி பார்ப்போம். ஸோ ட்ரீட்மெண்ட்டுன்னு பார்த்தா எண்டோமெட்ரியோசிஸ்க்கு வந்து சில சமயம் மாத்திரை மூலியமா, இன்ஜெக்ஷன் மூலியமா அந்த பீரியட்ஸை நிப்பாட்டி டெம்பரரியாக ஸ்டாப் பண்ணால் அந்த ரத்த கட்டியெல்லாம் கொஞ்சம் கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் ஒரு சிலவங்களுக்கு கட்டி ரொம்ப பெருசாச்சுன்னா சர்ஜரி, லேப்ரோஸ்கோபி மூலியமாகவும் அந்த எண்டோமெட்ரியோசிஸ் ரத்த கட்டியை ரிமூவ் பண்ணுற சூழ்நிலையும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபர்டிலிட்டின்னு வரும்போது அவங்களுக்கு ஃபர்டிலிட்டி இஷ்யூஸ் ட்ரீட் பண்ணுறதுக்கு ஒரு சிலவங்களுக்கு IVF தேவைப்படுறதும் பாசிபிலிட்டி இருக்குது.
மேம், இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ்னால பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தமா என்னென்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு மேம்? அதை எப்படி நிவர்த்தி பண்றது மேம்?
இரெகுலர் பீரியட்ஸுக்கு ரீசன் மோஸ்ட்லி ஓவரி ப்ராப்ளம் தான். அதாவது ஹார்மோன் சரியாக உற்பத்தி ஆகாததுனால அவங்களுக்கு மந்த்லி அந்த 30 டேஸ் ஒன்ஸ் பீரியட்ஸ் வராமல் இருக்கும்.
ஸோ ஹார்மோன் டிஸ்டர்பன்ஸுக்கு மல்டிபிள் ரீசன்ஸ் இருக்குது. அது தைராய்டு இஷ்யூவாக இருக்கலாம், இல்லை ப்ரோலாக்டின் அப்படின்னு ஒரு ஹார்மோன் இஷ்யூவாக இருக்கலாம், பிசிஓடினால இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கும். ஸோ நிறைய டெஸ்ட் பண்ணி எந்த ரீசன்னால உங்களுக்கு மந்த்லி 30 டேஸுக்கு வரலன்றது ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் இருக்கும். And mostly over weight general life style ரெக்கமெண்டேஷன்ஸும் கொடுப்போம். அதாவது வெயிட் குறைங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்கள், டயட் ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க அப்படின்ட்டுன்னு. ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு என்ன ஹார்மோன் பிரச்சனை இருக்குது, தைராய்டு சரியா இல்லை, ப்ரொலாக்டின் சரியா இல்லைன்னா அதுக்கு நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். பட் இர்ரெகுலர்ன்றது ஒரு 10 days, 5 days, 10 days plus minus ஒன்றும் பிரச்சனை இல்லை. 2 மாதம் வரல, 3 மாதம் வரலன்னா தான் அது செக் பண்ண வேண்டியிருக்கும். அண்ட் சம் சுச்சுவேஷன்ஸில் ஜஸ்ட் ஸ்ட்ரெஸ்னால, அதாவது ஒர்க் லோட் எக்ஸஸாக இருக்குது, இல்லை அவங்களுக்கு ஏதாவது ட்ராவல் பண்ணியிருப்பாங்க, ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும், இல்லை ஃபினான்ஷியலோ சம் அதர் ஸ்ட்ரெஸ்னால கூட அப்பப்போ ஒன்ஸ் இன் அ வைல் இர்ரெகுலராக இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஸோ இப்போ திருமணம் ஆகக்கூடிய புது தம்பதிகளுக்காக இருக்கட்டும், இல்லை திருமணத்தை தள்ளி போடுறவங்களுக்கா இருக்கட்டும், ஒரு பெண் மருத்துவராக நீங்கள் கொடுக்கக்கூடிய அட்வைஸ் என்னவா இருக்கும் மேம்? ஸோ அந்த அட்வைஸ் வந்து அவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள்லேருந்து வெளில வர்றதுக்கு ஒரு உந்துதலாக இருக்கணும், நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த அட்வைஸ்.
சரி, ஒரே ஒரு அட்வைஸ் நான் கொடுப்பேன்னா, ப்ரெக்னென்சியை வந்து பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, லைஃப்பில் எந்த சுச்சுவேஷனில் நம்ம எப்போ மென்டலி, ஃபிசிக்கலி, ஃபைனான்ஷியலி ரெடியாக இருக்குமோ அப்போது ப்ரெக்னென்சியை பிளான் பண்ணுறது is a best option. So unplanned pregnancy, அதுக்கப்புறம் அது வேண்டான்னு ஒரு அபார்ஷன் பண்ணிக்கிறது, ஆர் அபார்ஷன் பண்ணுற சூழ்நிலை இல்லை ஆனால் அப்படியும் கண்டினியூ பண்ணுறது, மென்டலி ஃபிசிக்கலி ரெடியாக இல்லை ப்ரெக்னென்சிக்கு, அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம தன்னை போடாமல் ஒரு ப்ரெக்னென்சினா நம்ம mentally and whatever partner wise ரெடியாக இருக்கும் போது அப்போது பிளான் பண்ணி கன்சீவ் ஆகிறது பெட்டர் ஆப்ஷன். அண்ட் அந்த சுச்சுவேஷனுக்கு நம்ம ரீச் ஆகிற வரைக்கும் அது தடுக்கிறதுக்கு ரெஸ்பான்சிபிள் மெஷர்ஸ் எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி அவங்க ப்ரெக்னென்சி ஜேர்னியை பிளான் பண்ணியாச்சுன்னா அவங்க உடம்புக்கும் பிரச்சனை வராது, கர்ப்பைக்கும் இஷ்யூஸ் வராது. அண்ட் அபார்ஷன் பண்ணி அதோட guilt and all of those feelings அதெல்லாம் கூட இருக்காது. ஸோ நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இது வந்து அவங்க பிளான் பண்ணி ப்ரெக்னென்சியை வந்து ஒரு பிளான்ட் இவெண்ட்டாக பண்ணால் it will have a much better outcome.
Okay, thank you ma'am. ஆக்சுவலாக நீங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கிற டைமில் எங்களுக்காக டைம் ஒதுக்கி நீங்கள் வந்து கொஞ்சம் கூட வந்து ஐயோ, சோர்வு அதாவது முகம் சுளிக்காம ரொம்ப நேரம் எங்களுக்காக எங்களுடைய சந்தேகங்களுக்கு நிறைய விளக்கம் அளித்து பேசினீங்க. ரொம்ப நன்றி மேம்.
Thank you.